இதுதான் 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 வரேன். அந்த ஆளம் கிடையாது.
ஏய் ஆலண்டா இது.
தினேஷ் பாரு இப்ப. ஆ ஓகேவா? தூக்கி போடுறேன்னு
முட்டி ஓட்டுக்குது. விடவா?
ஓகேவா?
விடவா?
ஒரு 3 மீன் அடிச்சாலே போதும்.
ஏ மதை காத் நீ.
தம்பி ஓகேவா?
ஆ ஆ ஆ.
தினேஷ அங்க பாருங்க, இருக்கு இருக்கு. மீனப்பார் மீனப்பார் மீனப்பார்.
அவன் என்ன பண்ணிட்டான்? வீடியோ எடுக்க வந்துட்டான் அவன்.
ஓகேவா? அப்படியே அட அதையும் அங்கேயும் காட்டு, அப்படியே காட்டு. முள்ளு இருக்கும், பிஞ்சிரும். ஆ இப்போ அடிச்சிரு.
பொத்திக்கிச்சுடா கையே.
சரி போதும், ஒன்று சம்பவம் காட்டுங்க, ரீல்ஸ் போடலாம்.
ம்.
அதே இருக்கு.
ஆ
பாட்டில் போன் அடிங்க.
விடாதீங்கடா டேய்.
இங்க எத்துறோடா, இங்க எத்துறோடா, இங்க எத்துறோடா. மகேஷ்
சும்மா இப்படி தூக்கி பாருங்க. எடு எடு எடு. ஐயோ
கண்ணை படுறா மாம்பேரு, கண்ணை படுறா.
கண்ணு பாருங்க. அங்க அங்க பாலாஜி பிடிச்சிட்டான்.
ஆ ஆ.
ஓகேவா? கொத்துது பாருடா. சரி இந்த டைம்ல அந்த ஒரு ஆடு இல்லாம போயிடுச்சு.
எவ்வளவு பெரிய மீன் பாரு. சும்மா தூக்கி போட்டாலும் கொத்துது பாரு.
வாங்க வா, இங்க பாரு.
சும்மா தூக்கி போட்டாலும்
ஓகேவா?
முடியலடா.
இப்பதான்
மகேஷ் டேய்
என்ன பசமுள் ஏறிட்டு வந்திருக்கு.
எனக்கும் அப்படிதான்டா ஏறிட்டு வந்துச்சுப்பா.
நீ முடிதான்னு பாருப்பா.
மாமா ரெடியாக இருந்துக்கோங்க.
சக்கையை கொஞ்சம் மிஸ் பண்ணி
எனக்கா?
ஆ
கட்டிட்டேன்.
தெரியலையா உங்களுக்கு?
ஆஹா ஒண்ணுமே தெரியல, கண்ணுலாம் அவ்வளோதான்.
ஆ ஆ அடிச்சிருக்கலாம் மாமா.
தூண்டி தண்ணியில் வச்சிட்டான்.
ம்.
நாம நீ ஒண்ணும் படிக்க முடியாது.
இந்த நேரம் தான் அடிக்க முடியல போறான். ச்சே.
யாரு எங்க மாமாடி பேர் பேரு.
படம் காட்டியிருக்காங்க உங்களுக்கு நைனா. மாமா படம் காட்டியிருக்காங்க நைனா.
ஆ அதான் இந்த நேரம் அதான் காலை வாங்குது, காலை வாரி விடுது.
அதான் ஊசி தட்டான வச்சிருக்கான் பாரு தட்டையில. கொத்தாம தட்டானே வந்து உட்காந்துருச்சு.
அவனுக்கு கொத்துது மாமா.
தட்டா உட்காந்ததுக்கு அப்புறம் கொத்துது.
ம் ம் என்ன மாமா இவ்வளோ கொத்த விட்டு அடிக்கிறீங்க?
எனக்கு தானே இது பெரிய
அது போகாது, நீங்க அடிங்க, இழுங்க. போயிடுச்சா?
அட
எதுவுமே
ஏய், அங்க ஒரு மீன்
மீன் மாட்டினா இது அது சிக்கி வந்துடும்.
ஏய் எடுக்காதடா. ஆ ஆனால் மாமா அதுவா வந்து அடிக்கும், அவ்வளோ கொத்து கொத்துது மாமா. அது
இங்க வா, போய் பின்னி விடுது போறான். நசுக்கிருமா அதை?
இல்ல
இங்க செவல
கிடக்குங்க.
அது போகாதுடா, அவ்வளோதான்டா. அது
செவல பின்னி
ஓரளவுக்கு தெரியுது.
தம்பி போட்டு போடுப்பா. ஆளு போடு, ஆளு போடு.
பொடி
ப்ரோ, இங்க தூக்கி போடுங்க ப்ரோ.
கை அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
எங்க அதான்டா பாத்துடா.
ஏ புளியா வந்து பாரா, புதினா வந்துருக்க, புதினா தக்காளி புதினா வந்துருடா. இந்த யாரை செருப்பாடு போறேன் நான் மத்தியானம் கட்டிட்டு என்ன கட்டி வந்து மலது
மாமா நைனா
இது
மாமா மாமா அடிங்க மாமா.
எல்லாரும் சொல்லிட்டாங்க. அப்புறம் அடிக்குது.
ஏய் என்ன ஓடுது பண்றது?
டேய் அதை எடுறா எடுறா, நீ எடுறா அதை.
போதினா இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்காது.
என்னது ஒன்னும் போன காணோம், ஒன்னும் காணோம்.
போன் அடிக்கிறது கிடையாது, ஒன்றும் கிடையாது. இப்போ இவங்க எதுக்கு வந்த இன்னைக்கு?
வாரம் வாரம் இரு, வாரம் இரு.
போட்டா
இதான் இருக்குனா இல்லையான்னு கூட கேட்கல.
யாரு நாங்க இருக்கோமா இல்லையா? ஆத்துல கடல்ல கிடக்குறோமா ஏதாச்சும் கிடக்குறோம் இருக்குமா இல்லையான்னு கேட்காம
மாமா ஆனால் அதுவா அவ்வளோ அடி அடிக்குது மாமா. அது அடி பட்ட பட்ட பட்டன்னு அடிக்குது மாமா.
உட்காந்துருக்கிற நீ வாட்டமா?
இந்த வாரம் இருங்க, நீங்க வந்ததுக்கு ஒரு மீன் பிடிச்சி வரேன் இருங்க.
சின்ன மீன் இப்படி கொத்துது.
ஒரு ராசி
சந்தோஷமான விஷயம் தான் செய்யுது.
மருமகனும் மாமனும் பக்கத்துல நின்று போட்டு உட்காந்துட்டாங்க.
அதான் லாஸ்ட் அங்க பாரு. அத்தி மேல போற, எத்திக்காத, மேல படுத்திக்காத.
என்னாச்சு போயிட்டுதா?
போட்டு போட்டு விட கொத்து ஏய் பாலாஜி.
ஏய் ஓடு ஓடு போறா.
இல்ல
டேய் அது வந்துடும், ரெண்டு எடுத்துருவாடா.
ரொம்ப நாள் மீன் அப்படிதான் இன்னைக்கு அப்படி எப்படி
அங்க உட்காந்து உங்க அண்ணனை.
போடா பாலாஜி. ஐயோ
என்னது என்னது?
அவரு தக்காளி
ஆமா ஆமா ஆமா
ரொம்ப நாள் மீன் அப்படியே இல்ல.
ஆ நான் வந்தா அதுக்கு தான் நம்மள்ட்ட இருக்கணும் அது.
டேய் சிக்காயிடுச்சுடா.
என்னடா
இது அடி அடி நல்ல மீன் மாட்டிச்சு. இதுதான் இன்னைக்கு தமிழ்ல
சிக்கலாயிடுச்சுடா.
வங்க சும்மா ஆக்ஷனு மேடம், இது ஆக்ஷன் மேடம். ஐயோ கண்ணு பாரா,
ஐயோ கண்ணு மட்டும் இருக்கு, செத்துரும்ல அது.
டேய் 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 இருக்காரு. காட்டு சில்லு சில்லு சில்லுன்னு தப்பிக்குது. தம்பி இதெல்லாம் வீடியோல வேற லெவலா வரும்.
அங்கே இருங்க.
அதை காட்டு, தூக்கி தூக்கிட்டு அவ்வளோதான்.
மாவு மாட்டி விட்றான் தக்கா என்ன எப்படி வச்சிருங்க தக்கா.
ஏய் யாரா இங்க உடைக்கிறது? ஏய் திட்டுவாங்கடா டேய்.
தினேஷ் தினேஷ்
ம் ம் ம்.
ஏன்டா லாக் ஆக மாட்டேங்குது? வெறியாகுது.
ஏய் மீன் யாரா இங்க தூக்கி போட்டது?
இன்னொரு மீன் வருது பாரு.
இதை எடுத்து
கை குடையுது, கொத்து அடிக்க முடியல, கை குடையுது.
பண்ணு போடணுமா? இல்லை இல்லை சும்மா போடணுமா?
ஆ சொல்லிட்டு அடிங்க.
ஆ
தினேஷ் அந்த துண்டுலாம் கூடாண்டா.
நான் அதான் போட்டிருக்கேன், எடுத்துக்கோ.
எஸ் ஓகேவா?
ம் ம் ம்.
ஏய் எடுத்துக்கூடாது தினேஷ்.
எடுத்துக்கோ.
கைப்பு அந்த அதை எடுத்துக்கூடா.
மேடம்
ஏய் பாலாஜி
தூக்கி தூக்கிட்டு ஹைட்டா தூக்கி விடு.
ஏய் நீங்க இருந்தா என்னடா இப்படி பண்ணா எப்படா மீன் பிடிக்க முடியும்? என்னடா இப்படி பண்றீங்க?
ஏய் தம்பி இந்தாண்ட வா நீ முதல்ல.
தண்ணி அளப்பாரா
நான் மீன் எடுத்து போறேன், அங்கே நில்லுங்கடா, நான் வரேன். கரையில நில்லுங்க நீங்க.
அந்த ஆளா வந்தா தெரியும், இந்த ஆளா வந்தா தெரியாது மீன் கொத்துறது எப்படின்னு.
ஏய் இழுத்துக்கடா.
எங்கடா தூக்கி? ஐயா அடுத்த மீன் மாட்டுதுடே. ஐயோ விட்டாரா? என்னடா இன்னும் யூடியூப் சேனல் வச்சிருக்காரு?
ம்.
சொல்லு. சஜிமல்ல ஒரு பையன் தான் ஒரு 50 மீனை பிடிச்சான்.
ஆமா அங்க வேற அங்க வேற அங்க வேற சைஸ் மீன் மாட்டிக்கிச்சு. பாலாஜி பாரு, ஒத்த கையில போடு பேரை விட்டுட்டு நேரம் நிறைய ஓடியா கோல் எப்படி எப்படி
வரேன்.
பசி பசி வருது.
நாளைக்கு மாலைங்க எடுத்துட்டீங்களா?
வரேன்.
கல் இருந்தா வாங்கி இருக்காது.
என்னடா டைலாக்?
நல்லா கொத்தும் போது தான் நீங்க அடிக்கிறீங்க.
1.66 ரெட்டுக்கிறாங்க.
இந்தா இந்தா தம்பி.
அது வந்து தக்க மீடி நினைச்சேன்.
இல்லை இல்லை, இதெல்லாம் தப்பிக்க வாய்ப்பே இல்லை. மண்டை கொஞ்சம் போட்டா ஆ கசக்குது.
என்னண்ணா ஆழத்தை கம்மி போடு. அப்போ
எல்லாம் விசத் பண்ணுறது எதுவும் செஞ்சிடாது.
சும்மா தண்ணியில் போட்டு அலசி தெரியலன்னு.
அதெல்லாம் எதுவுமே செஞ்சிடாது.
ஆமாம் ஆமாம், அடிச்சிருங்க மாமா, அடிச்சிருங்க மாமா, அதை விட்டுறாதீங்க மாமா.
மண்டை கசாயம் உள்ள வயிற்று தொப்பையில் அடி. நல்ல சைஸு. மொட்டை
எனக்கு விழுலையே. எனக்கு மார்ச் மாசம் உனக்கு அப்பாயின்மெண்ட் எடுத்துட்டேன். நான் மார்ச் மாசம் அப்பாயின்மெண்ட் எடுத்துட்டேன்.
போட்டா ஆ
தலைய போடுறா உடம்பு
கீழே நிற்கிறதுல மீன் கீழே வாழை
தலைய புடுறா. அவ்வளவுதான்.
ஐய், அந்த வளைய நேரம் வைடா, என்னமோ இப்படி தாண்டி போறா, எல்லாம் ஓட்டுற போகுது மீன்லாம்.
ம், நீ மேலே நின்னா கொத்து சரியாக இருக்கும். உள்ள லைட்டாக இறங்கி.
ஆமாம் ஆமாம் ஆமாம், உங்களுக்கு தான் மாமா.
எனக்கு இல்ல.
என்ன மாமா நீங்கள்?
தெரியல பச்சை தண்ணி.
மாமா இருங்க, என்ன இப்படி தள்ளுது?
ஆ சொல்லு.
ஆ
இங்க பாரு, ஆழத்துல இது சக்கை என்னால ஏற்ற முடியல.
நீங்கள் போடுங்க மாமா, நீ போட்டுருக்கலாம் மாமா முன்னாடி அங்கே.
தெரியல தினேஷ்.
மாமா அடிங்க அடிங்க.
நான் அப்படியே தூக்கி அங்க போட்டுறானே.
அச்சோ தெரியுதா இல்லையா?
இப்பதான் தெரியுது. அட ஊ மட்டும் சொல்லு.
ம்
இதெல்லாம் ஃபோக்கஸ்.
ரசீதா
சுத்தி பார்க்கணும் நாங்க.
அது மேல
அங்க பாரு.
ம் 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 ம்.
போச்சுடா, மீன் போயிடுச்சா.
ஏய் இல்லையா?
இல்லை இல்லை இல்லை
போச்சு.
சரி சரி ராமையா பாரு, மாமா இருந்தாலும் மீன் எப்படி எப்படி பாரு.
ஏன்னா அதான்
அதான் நல்லா உள்ளவங்க தேர்ந்தெடுக்கணும்.
நல்ல உள்ளங்கள்.
2 நாளாக கேப்டன் பத்தி சாப்பிடவே 2 நாளா.
மாமா
கொத்த மாட்டேங்குது.
நீ வந்தா கொத்துயா, நல்லா இருந்திருக்கு உனக்கு.
அங்கே இருங்க.
அங்க பாரு தினேஷ்,
பாத்தியா?
ஆ ஆ ஆ.
அதாடா அதான் அது குணமே அப்படிதான்.
அந்த மீனை கட்ட ஜூம் பண்ணிட்டாதா?
இல்லப்பா, மீன் குணமே அப்படிதான். அது மீனே அப்படிதான். எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒன்று தானே, எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ்.